Hi friends, so TNUSRB பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்து இப்போதைக்கு வந்து போயிட்டுருக்கு. ஸோ அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவலர் தேர்வு இடைக்கால தடை. ஸோ என்ன காவலர் தேர்வு அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸோ இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த கான்ஸ்டபிள் இரண்டாம் நிலை காவலர் தேர்வா, அப்படி இல்லாட்டி இதுக்கு முன்னாடி நடந்த எஸ்ஐ காவலர் தேர்வா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். கோர்ட்டே வந்து சொல்லிட்டாங்க, சார்பு ஆய்வாளர் ஸோ எஸ்ஐக்கான அந்த ஒரு எக்ஸாம் வந்து ஆல்ரெடி நடந்து முடிஞ்சு எக்ஸாம் முடிஞ்சிட்டு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஃபிசிக்கல் எல்லாமே வந்து திருச்சி, சென்னை, மதுரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய இடத்துல வந்து நடந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலும் முடிஞ்சிருச்சு. ஃபிசிக்கலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வைவா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வைப்பாங்க. ஸோ இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு எடுப்பாங்க. அந்த ஒரு வைவாவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, எதனால் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க அப்புறம் டீட்டெயில் மட்டும் சின்னதாக கிடச்சிருக்கு, அதை மட்டும் சொல்லிடுறேன். 169 பேர் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐக்கு வந்து தமிழ் வழியில் படித்தவங்க தான் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க, 169 பேர். ஓகேங்களா? அந்த 169 பேரில் வந்து அந்த வைவாவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இன்னும் கால்ஃபரே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை ஹைகோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் கொடுத்துட்டாரு. அந்த கேஸ் வந்து இன்னைக்கு வந்து ஹியரிங் வந்திருக்கு. ஸோ இதனால் வந்து விசாரித்த அந்த நீதிபதிகள் அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதனால் தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு வந்து எதுக்கு முன்னுரிமை தரலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாய்பு ஆய்வாளருக்கான அந்த வைவாலம் வந்து தேர்வு ரிசல்ட் வந்து இப்போதைக்கு இடைக்கால தடை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு கொடுத்துட்டாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பிரேக்கிங் நியூஸாக போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து TNUSRB வந்து எதனால் வந்து அந்த 169 பேருக்கு வந்து இன்னும் அந்த வைவா வந்து நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு நியூஸும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கல, TNUSRB வந்து கொடுக்கல. TNUSRBயோட அஃபீஷியல் வெப்சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அப்டேட்ஸும் எதுவும் இல்லை. வெறும் அந்த அஃபீஷியல் வெப்சைட்டில் போயிட்டு பார்க்கும்போது என்ன இருக்கும் அப்படின்னா, எஸ்ஐக்கான அந்த வைவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருப்பாங்க. அது மட்டும் தான் இருக்கும். அவங்க லாகின் நம்பரை வச்சு நம்ம லாகின் பண்ணால் கூட யார் யார் அந்த வைவாவுக்கு செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். அப்படி பார்த்து கூட அவங்களுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஃபார் பண்ணலை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஒரு சாய்பு ஆய்வாளருக்கான அந்த ஒரு இடைக்கால தடை வந்து மதுரை ஹைகோர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இப்போதைக்கு TNUSRBல கொடுத்த ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்து போயிட்டுருக்கு. மற்றபடி இது வந்து இரண்டாம் நிலை காவலர்களுக்கு வந்து ரீசெண்டாக நடந்து வந்த காவலர் தேர்வு கிடையாது. ஸோ அதனால் வந்து இப்போ எழுதின கான்ஸ்டபிள் போஸ்ட்டு எழுதின அந்த தேர்வாளர்கள் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயப்பட தேவையில்லை அப்படின்னு தான் தமிழ்நாடு காவல்துறையும் TNUSRBயும் மதுரை ஹைகோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க.